வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் யார்? யாழில் இன்று முக்கிய சந்திப்பு. ராஜபக்ஷ பட்டாளத்தின் அரசியலுக்கு வரும் தேர்தல்களில் முடிவு கட்டுவோம், சஜித் அணி சூளுரை. ஜனாதிபதி தேர்தலில் பசில் களமிறங்க வேண்டும், மொட்டு எம்பி கோரிக்கை. நாட்டின் புலனாய்வு அமைப்புகளின் பலவீனமே குற்றச்சம்பவங்களுக்கு காரணம், தேரர் சுட்டிக்காட்டு. எரிபொருள் நிரப்பு நிலையம் மீது குண்டு தாக்குதல், தென்னிலங்கையில் அதிகாலை பரபரப்பு. யாழில் பலத்த காற்றுடன் கனமழை, முறிந்து வீழ்ந்த மரம், மின்சாரம் தடை. மன்னாரில் போலீஸ் மீது கொலைவெறி தாக்குதல், பாடசாலை மாணவன் கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சட்டவிரோத பொருட்களுடன் சிக்கிய மூவர்.
தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இன்று யாழ்ப்பாணத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுவுவது தொடர்பில் தற்போது தமிழ் தேசிய கட்சிகள் மத்தியில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பொது வேட்பாளர் தொடர்பில் கலந்துரையாடி ஒரு முடிவுக்கு வரும் முகமாக அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இன்று மாலை யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியொன்றில் இடம்பெறவுள்ளது. இக்கலந்துரையாடலின் போது தமிழ் பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்கும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்லவும் உபகுழு ஒன்று அமைக்கப்பட உள்ளது என்று தெரிய வருகின்றது. பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகளை சேர்ந்தவர்கள் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் தேர்தல்களில் ராஜபக்ஷ கூட்டணியின் அரசியலுக்கு முடிவு கட்டுவோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார MP தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச வெற்றியடைந்தே தீருவார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி வாகை சூடும். மொட்டு கட்சிக்கும் அந்த கட்சியை பாதுகாத்து வரும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சிக்கும் எதிர்வரும் தேர்தல்களில் நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் நாட்டு மக்கள் நிம்மதியுடன் வாழ்வார்கள் என்றார்.
ஜனாதிபதி தேர்தலின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் பசில் ராஜபக்ஷ களமிறக்கப்பட வேண்டும் என்று அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ரஞ்சித் பண்டார கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பசில் ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வேண்டும் என்பதே எனது விருப்பம். அதற்கான அனைத்து தகுதிகளும் அவருக்கு உள்ளன. அவர் இந்நாட்டில் வேலை செய்து காட்டியவர். அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்களிடம் பசிலை பற்றி கேளுங்கள். அவர் ஜனாதிபதி பதவிக்கு வருவதில் உள்ள தவறு என்ன? வேலை செய்து காட்டிய தலைவருக்கு பதவி வழங்கப்படுவதே மிக பொருத்தம். அதற்கான தகுதியான நபரே பசில் ராஜபக்ஷ. அதேவேளை நாமல் ராஜபக்ஷ சிறந்த இளம் தலைவர். அவர் மொட்டு கட்சியை பலப்படுத்தி விடுவார் என்ற அச்சம் காரணமாகவே நாமலுக்கு எதிராக பிரசாரம் முன்னெடுக்கப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
இன்னும் 4 மாதங்களில் அரசியலிலிருந்து ஓய்வு பெறவுள்ளேன் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விமலவீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அம்பாறையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என்ற அறிவிப்பையும் அவர் வெளியிட்டுள்ளார்.
நாட்டின் புலனாய்வு அமைப்புகள் மற்றும் பாதுகாப்பு படையினரின் பலவீனமே துப்பாக்கிச்சூடு மற்றும் குற்ற சம்பவங்களுக்கு காரணம் என்று மிகிந்தல ரஜமகா விகாரையின் பீடாதிபதி வணக்கத்துக்குரிய வலகங்குணவே தம்மரதன தேரர் தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் பிரதேசத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அந்த துறைகளை பலப்படுத்தாமல் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்துவது சாத்தியமில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவின் தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணியை மையமாக கொண்டு புதிய அரசியல் கூட்டணி ஒன்று உருவாக்கப்படவுள்ளது.
குறித்த கூட்டணியில் மொட்டு கட்சியின் அதிருப்தியாளர்களான சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவர் டலஸ் அழகப்பெரும, சுதந்திர கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் தயாசிரி ஜெயசேகர, மொட்டு கட்சியின் முன்னாள் அமைச்சர் ரொஷான் ரணசிங்க ஆகியோரும் இணைந்து கொள்ளவுள்ளனர். புதிய அரசியல் கூட்டணியின் மே தின கூட்டம் எதிர்வரும் மே மாதம் 1ஆம் தேதி கொழும்பு கிருளப்பனையில் நடைபெறவுள்ளதாக தெரிய வருகிறது. அதன்போது தேசிய சுதந்திர முன்னணியின் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பும் வெளியிடப்படவுள்ளது.
கடுவெல கொரத்தொட்ட பிரதேசத்தில் உள்ள தனியார் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றின் மீது இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கடுவெல அதுருகிரி பிரதான வீதியில் மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு எரிபொருள் நிரப்பு நிலையம் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட போதும் அது வெடிக்கவில்லை எனவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். அதேவேளை குறித்த எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளரின் வீட்டின் முன் சில மாதங்களுக்கு முன்னர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. வெளிநாட்டிலிருந்து செயல்படும் நபரொருவருக்கு இங்குள்ள பல வர்த்தகர்கள் கப்பம் கட்ட மறுத்ததால் கூலி ஆட்களை பயன்படுத்தி இவ்வாறு அச்சுறுத்தி வருவதாக காவல்துறையின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்தார்.
மீதமுள்ள அஸ்வெசும நலன்புரி உதவித்தொகை 2500 ரூபாய் எதிர்வரும் திங்கட்கிழமை வழங்கப்படும் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இதன்படி 1,82,000 குடும்பங்களுக்கு சுமார் 5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த புதன்கிழமைக்குள் அனைவருக்கும் கொடுத்து முடிக்கப்படும். கேகாலை, பொலனறுவை, பதுளை மற்றும் நுவரெலியா ஆகிய பிரதேசங்களில் உள்ள பயனாளிகளுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் சில தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. எஞ்சிய அஸ்வெசும கொடுப்பனவுகளை செலுத்திய பின்னர் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டின் போது செலுத்த வேண்டிய அனைத்து கொடுப்பனவுகளையும் அரசாங்கம் பூர்த்தி செய்துள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார்.
வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் அனுராதபுரம் மாவட்டத்திலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
சூரியனின் வடக்கு நோக்கிய நகர்வின் காரணமாக இன்று மதியம் சுமார் 12:11 மணியளவில் வஞ்சியன்குளம், ஓமந்தை, ரமடு மற்றும் திரியாயி போன்ற இடங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லி மீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய சப்ரகமுவ, மேல் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 15 தொடக்கம் 25 கிலோமீட்டர் வேகத்தில் கிழக்கு திசையில் இருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சங்காணி பகுதியில் வீசிய பலத்த காற்றுடன் கூடிய மழை காரணமாக பனைமரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது.
யாழில் கடந்த சில வாரங்களாக கடும் வெப்பநிலையுடன் கூடிய காலநிலை நிலவி வந்த நிலையில் இன்று அதிகாலை பலத்த காற்றுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. பலத்த காற்று வீசிய சமயம் சங்கானை 7ஆம் கட்டை பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் நின்ற பனிமரம் திடீரென முறிந்து விழுந்துள்ளது. இதனால் இரு மின் கம்பங்கள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் அப்பகுதியில் மின்சாரமும் தடைப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற வேளை வீதியில் எவரும் பயணிக்காததால் பெரும் அனர்த்தம் தவிர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மன்னாரில் குற்ற செயல் ஒன்றுக்கு தயாராகிக் கொண்டிருந்த நபர்களை கைது செய்ய முயன்ற போலீசார் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த முயன்ற 17 வயது சிறுவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சம்பவமானது மன்னார் கரிசல பிரதேசத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றுள்ளது. குற்றச் செயலொன்றை புரிவதற்காக தயார் நிலையில் இருந்த நபர் ஒருவரை கைது செய்வதற்காக விசேட அதிரடிப்படையினர் கரிசல பிரதேசத்தில் திடீர் சுற்றி வளைப்பொன்றை நடத்தியுள்ளனர். இதன்போது குறித்த சந்தேக நபரிடமிருந்து கூரிய வாள், 3 கத்திகள் மற்றும் 500 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. அதனையடுத்து 40 வயதான சந்தேக நபரும் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தர்ப்பத்தில் 17 வயது சிறுவன் ஒருவர் கூரிய கத்தியால் விசேட அதிரடிப்படையினர் மீது கொலைவெறி தாக்குதலை நடத்த முயன்றதை அடுத்து அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது விசேட அதிரடிப்படை வீரர் ஒருவர் காயமடைந்து மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதாக விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 17 வயதுடைய இளைஞன் பாடசாலை செல்லும் மாணவன் எனவும் தெரியவந்துள்ளது.
புத்தாண்டு காலத்தை முன்னிட்டு நடத்தப்படும் விசேட பேருந்து சேவையின் மூலம் நாளாந்த வருமானம் 25 மில்லியன் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
பண்டிகை காலங்களில் கிராமங்களுக்கு செல்லும் மக்களுக்காக கடந்த 5ஆம் தேதி முதல் சுமார் 200 கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட்டு சிறப்பு போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாளாந்த வருமானம் 25 மில்லியன் ரூபாவால் அதிகரித்துள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணகன்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை நெடுஞ்சாலைகளின் வருமானம் நேற்று 10 வீதத்தால் அதிகரித்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இன்றும் 15ஆம் தேதிக்கும் இடையில் நெடுஞ்சாலைகளின் வருமானம் கணிசமான அளவு உயர்வடையும் சாத்தியமுள்ளதாக எதிர்பார்க்கப்படுவதாகவும் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கடந்த 10ஆம் தேதி முதல் ஏப்ரல் 15ஆம் தேதி வரை கூடுதலாக 12 தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
அக்கரைப்பற்று பகுதியில் வீடு ஒன்று தீப்பிடித்தெரிந்ததில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் அவரின் மனைவி மற்றும் கள்ளக்காதலன் ஆகியோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சம்பவத்தில் அக்கரைப்பற்று கோலாவில் பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். கடந்த 10ஆம் தேதி போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்ட இச்சம்பவம் கொலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அக்கரைப்பற்று வைத்தியசாலையில் நேற்று நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையின் போது கழுத்தை அறுத்ததால் ஏற்பட்ட அதிக இரத்தப்போக்கு காரணமாக இந்த மரணம் ஏற்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த மரணம் தொடர்பில் உயிரிழந்தவரின் 33 வயது மனைவி மற்றும் அவரது 63 வயதுடைய கள்ளக்காதலன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சடலம் அக்கரைப்பற்று வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அக்கரைப்பற்று போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பெரிய பரந்தன் பகுதியில் நீர்ப்பாசன வாய்க்காலில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சி ஆனைவிழுந்தான் பகுதியைச் சேர்ந்த பெனடிட் பெனிஸ் நிமலன் என்ற 37 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டு 1 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய பொருட்களுடன் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட மதுபான போத்தல்கள், சிகரெட்டுகள், ஆப்பிள் ஸ்மார்ட் கைபேசிகள், தொலைபேசி உதிரி பாகங்கள் உள்ளிட்ட பல மின்னணு சாதனங்களுடன் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மினுவாங்கொடை, மெஸ்கெலியா மற்றும் கொழும்பு 13 பகுதிகளில் வசிக்கும் 3 பேரினால் இந்த பொருட்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட பொருட்களும் அவற்றை சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வந்த 3 பேரும் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.